நான்காவது வாக்கியம், ஆதியாகம புஸ்தகம், ஆதியாகம புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம், மூன்றாவது அதிகாரம், ஆதியாகம புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் 14வது 15வது வசனங்கள். ஆதியாகம புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் 14, 15.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர்
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து,
சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால்
நீ இதை செய்தபடியால்
சகல நாட்டு மிருகங்களிலும்
சகல நாட்டு மிருகங்களிலும்
சகல காட்டு மிருகங்களிலும்
சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய்.
சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து
உன் வயிற்றினால் நகர்ந்து
உயிரோடிருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய்.
உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும்
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார்,
அவர் அவர் உன் தலையை நசுக்குவார்,
நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார்.
நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். சரி, இப்ப தோட்டத்துல தேவன் முதல்ல ஆதாமை பார்த்து கேட்டார், நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் அடுத்து கேட்டாரு, நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? நான் புசிக்க வேண்டாம் என்று உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ அப்படின்னு கேட்டாரு. அடுத்து மூன்றாவது வாக்கியம் என்ன கேட்டார்? யாரை பார்த்து கேட்டாரு? ஸ்திரீயை பார்த்து கேட்டாரு, நீ இப்படி செய்தது என்ன அப்படின்னு கேட்டாரு. இப்ப நான்காவதா சர்ப்பத்துக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கிறார் இல்லையா? சாத்தானுக்கு என்ன கொடுக்கிறாரு? பனிஷ்மெண்ட் கொடுக்கிறார். பனிஷ்மெண்ட் கொடுக்கிறார். இங்க பனிஷ் பண்றாரு, சாத்தானை பனிஷ் பண்றாரு. சிலுவையில் என்ன நடக்குது? சிலுவையில் என்ன நடக்குது? நாலாவது வாக்கியம், சிலுவைக்கு போவோம். சிலுவையில் என்ன நடக்குது அப்படின்னா, யோவான் சுவிசேஷம், மன்னிக்கணும், மத்தேயு சுவிசேஷம், மத்தேயு சுவிசேஷம் 27:46 வாசியம் பார்க்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 27:46.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று
மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். சரி, நல்லா கவனிங்க, திருப்பி சொல்றேன். தோட்டத்தில் என்ன கேட்டார்? யாருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கிறாரு? சாத்தானுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கிறார். சரியா? சரி, இங்க என்ன சொல்றாரு? இயேசு சிலுவையில் என்ன சொல்றாரு? ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படின்னா என்ன அர்த்தம்? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் இல்லையா? சரி, ஒரு இடத்துல ஏலோயி ஏலோயி லாமா சபத்தானின்னு இருக்கும். ஏலி அப்படின்னா அது எபிரேய பாஷை. ஏலினா என்ன பாஷை? எபிரேய பாஷை. ஏன்னா மத்தேயுல இருக்கு இல்லையா, மத்தேயு வந்து ஹீப்ருல எழுதப்பட்டது. புதிய ஏற்பாடாக இருந்தாலும் மத்தேயு எந்த பாஷையில் எழுதப்பட்டிருக்கிறது? எபிரேய பாஷையில் எழுதப்பட்டதுனால அவர் கரெக்டா அக்யூரேட்டா எபிரேயத்தில் எழுதிட்டார். ஆனா ஏலோயி ஏலோயி என்பது அராமிக் வேர்டு. அது அராமிக்ங்கிறது ஹீப்ருடைய மருவு மொழி தான் அராமிக். அரமேயம்னு சொல்றோம்ல, அது மருவு மொழி. சரி, இப்போ ஏலியை வச்சுக்கிறோம், ஹீப்ரு வச்சுக்கிறோம், மத்தேயில நிற்போம். சரியா? இப்போ அங்க சாத்தானுக்கு பனிஷ் பண்ணார். இங்கு சொல்றாரு, பிதா என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்றார். அப்ப ரெண்டுக்கும் என்ன பிரதர் சம்பந்தம்? என்ன பிரதர் சம்பந்தம்னா, இங்க தோட்டத்துல எல்லாம் கெட்டாச்சு, எல்லாம் கெட்டாச்சு. இப்ப சாத்தானை பனிஷ் பண்றார், சாத்தானை பனிஷ் பண்றார். அவனுடைய பனிஷ்மெண்ட் அவன் பார்த்துக்கிட்டோம், அதுக்குள்ள போவேணாம். சரியா? அதுக்கு நமக்கு என்ன இல்லை, சம்மந்தம் இல்லை. இப்ப எல்லாத்தையும் கெடுத்துட்டாலும் இப்ப பாவம் உள்ள வந்ததுனால இந்த பாவத்திற்கு தீர்வு என்ன செய்யப்பட்டாக வேண்டும், செய்யப்பட்டாக வேண்டும் என்கிற கட்டாயம் வந்து விட்டது. இங்கதான் அவர் சாத்தான்ட்ட சொல்லும் போது தான் சொல்றார். வாசிங்க, திருப்பி வாசிங்க பார்க்கலாம். ஆதியாகமத்தில் வாசிங்க பார்க்கலாம். 3:14-15 வாசிங்க பார்க்கலாம்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய்.
ம் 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 ம்
நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய்.
நகர்ந்து ம் ம் ம்
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
ம் பகை உண்டாக்குவேன்.
அவர் உன் தலையை நசுக்குவார்,
அவர் உன் தலையை நசுக்குவார், நீ.
நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார்.
இங்கதான் இயேசு சிலுவையிலே மரிக்க வேண்டும் என்பது மறைமுகமாக முதல் விசை தெரிவிக்கப்படுது. இங்கதான் பாவத்தை இயேசு சுமந்தாக வேண்டும், பாவத்தை அவர் சுமந்தாக வேண்டும் என்பது இங்கதான் தீர்மானிக்கப்படுகிறது. மனுக்குலத்தினுடைய ஒட்டுமொத்த பாவத்தையும் இயேசுதான் சுமக்க வேண்டும் என்பது இங்கே திட்டமிடப்படுகிறது, இங்கே தான் தீர்மானிக்கப்படுகிறது. ஆகையினாலதான் இங்கே பாவத்தை அவர் சுமக்க வேண்டும் என்பது தீர்மானிக்கப்பட்டது. சிலுவையில கரெக்டா இயேசுவின் மேல ஒட்டுமொத்த பாவமும் சுமத்தப்பட்டது. ஒட்டுமொத்த உலகத்தின் பாவமும், நான் சொல்ற ஒரு வார்த்தை முக்கியம், கவனிங்க. உலகத்தின் ஒட்டுமொத்த பாவமும் இப்ப இயேசுவின் மேல சுமத்தப்படுகிறது. அங்க என்ன தீர்மானமாகிறது?
சொல்லுங்க. மனுக்குலத்தின் பாவத்திற்காக யார் மரிக்கணும்? இயேசு என்ன செய்யணும்? சிலுவையில தான் அவனுடைய தலையை நசுக்க முடியும். சொல்லுங்க, அவனுடைய தலையை எதுல தான் நசுக்க முடியும்? சிலுவையில தான் நசுக்க போறாரு. அப்ப சிலுவை மரணம் என்பது அங்கே தீர்மானிக்கப்படுகிறது. இங்க அந்த தீர்மானத்தின்படியே, அந்த தீர்மானம் இங்க சிலுவையில் நடைமுறைக்கு வருது பாருங்க. நாலாவது வாக்கியம் அங்க பாவத்துக்கும் சிலுவை தீர்மானமாக வைக்கப்படுகிறது, சிலுவை தான் விடிவுன்னு வைக்கப்படுகிறது. இங்க நாலாவது வாக்கியம் கரெக்டா அது இங்க நடைமுறைக்கு வருகிறது. ஒட்டுமொத்த உலகத்தின் பாவமும் யார் மேல சுமத்தப்படுகிறது? இயேசுவின் மேல வைக்கப்படுகிறது. இப்ப நான் கேட்கிறேன், ஒட்டுமொத்த உலகத்தின் பாவமும் இயேசுவின் மேல வைக்கப்பட்டா பாவத்துக்கும் தேவனுக்கும் என்ன கிடையாது? சம்பந்தம் கிடையாது. அப்ப இப்ப தேவன் குமாரனை என்ன செய்ய வேண்டும்? கைவிட்டாக வேண்டிய சூழல். பிதாவாகிய தேவன் இப்ப குமாரன் மேல முழு பாவமும் சுமத்தப்பட்டிருக்கிறபடினால இப்ப பிதாவாகிய தேவன் குமாரனை கைவிட வேண்டிய சூழ்நிலை. அதனாலதான் இயேசு இங்க பிதாவேன்னு சொல்லல, இப்ப என்னன்னு சொல்றாரு? என் தேவனேன்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப குமாரனுக்கு இவர் பிதாவாக இல்லாமல் தேவனாக இருந்து நியாயம் செய்து கொண்டிருக்கிறார். உலகத்தின் ஒட்டுமொத்த பாவமும் தண்டனையும் இவர் மேல விழப்பண்ணி கொண்டிருக்கிறார். இப்ப பிதாவேன்னு என்ன செய்ய முடியாது? அவரு கூப்பிட முடியாது. இப்ப என்னன்னு தான் சொல்லணும், சொல்லி ஆகணும். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை. இப்ப பிதா தன்னுடைய குமாரனை கைவிட வேண்டிய சூழல். இதைத்தான் வேதம் சொல்லுது. சிலுவையில அவர் கதறின போது அவருக்கு கை கொடாமல் மனுக்குலத்துக்கு கை கொடுத்தாரா? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒட்டுமொத்த மனுக்குலத்தின் பாவத்தையும் எடுத்து, ஒரு ஆள் பாவம் கிடையாது. எப்படி? ஒரு ஆளுடைய பாவம் கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம ஒருத்தருடைய, நாம செஞ்ச நம்முடைய சொந்த பாவம், நாம தான் செஞ்சோம், வேற யாருடைய பாவம் அல்ல, நம்முடைய பாவம். நம்முடைய சொந்த பாவத்தின் விளைவையே நம்மால தாங்கிக் கொள்ள முடியுதா? அதெல்லாம் முடியாம தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? பாவத்தின் விளைவை தாங்கிக் கொள்ள முடியாதான் சபைக்குள்ள வந்தோம், உண்மைதானா? நான் ரட்சிக்கப்பட்டது எந்த விளைவை தாங்க முடியாததுனால, பாவத்தினுடைய விளைவை தாங்கிக் கொள்ள முடியாததுனால இல்லையா? நான் கேட்கிறேன், நம்முடைய, நீங்க யோசிச்சு பாருங்க, ஏதாவது தப்பு பண்ணா மனசு எவ்வளவு எவ்வளவு துடிக்குது, அதனால எவ்வளவு விளைவுகளை சந்திக்கிறோம், எவ்வளவு விளைவுகளை அனுபவிக்கிறோம்.
யோசிச்சு பாருங்க. அப்ப நம்முடைய ஒரு ஆள், நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு ஆளுடைய நம்ம செஞ்ச நம்ம பாவத்தின் விளைவையே நம்மால தாங்கிக் கொள்ள முடியலையே, உலகத்தின் ஒட்டுமொத்த பாவத்தையும் எடுத்து, உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜனங்களுடைய பாவத்தையும் எடுத்து பிதா ஒரு ஆள் மேல வச்சா எப்படி இருக்கும் அந்த வேதனை? யோசிச்சு பாருங்க. அப்படி வைத்து வைத்து அங்க தீர்மானம் எடுக்கிறார், அங்க தீர்மானம் எடுக்கிறார், சிலுவையில் அவர் மரிக்க வேண்டியது அவசியம் என்று. அங்கதான் முத முதல்ல டிக்ளேர் பண்ணப்படுகிறது சிலுவை மரணம். அதுக்கு முன்னாடியே ஆதி முதற்கொண்டு இருந்தாலும், உலக தோற்றத்துக்கு முன்னாடியே அடிக்கப்பட்டிருந்தாலும், அங்கதான் முத முதல்ல வாயினால் அதை டிக்ளேர் பண்றாரு. அவர் சிலுவையிலே மரித்தாக வேண்டும் என்பது தோட்டத்திலே நான்காவது வாக்கியமாய் டிக்ளேர் பண்ணப்படுகிறது. இங்க நான்காவது வாக்கியம் உலகத்தின் பாவம் எல்லாம் அவர் மீது சுமத்தப்பட்ட உடனே வெளியே வருகிறது. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? பிதா பிதா உலகத்தின் ஒட்டுமொத்த பாவத்தை அவர் மீது சுமத்தினார்கள், அவர் மீது விழப்பண்ணினார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? நம்முடைய எல்லா பாவமும் இப்போ யார் மேல வைக்கப்பட்டதா? எவ்வளவு பிளான் பண்ணியிருக்கு பாருங்க பரலோகம். இதனாலதான் பிதாவை குமாரனை தவிர யாராலும் என்ன செய்ய முடிய மாட்டேங்குது, அவரை சாட்டிஸ்ஃபை பண்ண முடிய மாட்டேங்குது. இதனாலதான் திரும்ப திரும்ப வேதம் சொல்லுது, கிறிஸ்துவுக்குள்ளதான் உங்களுக்கு வாழ்வு, கிறிஸ்துவுக்குள்ளதான். ஏன்னா அவர் நமக்கு செஞ்ச காரியம் அப்படி, அவர் நமக்கு செஞ்ச காரியம் அப்படிப்பட்டதாக இருக்கிறது. பிதா நம்மில் அன்பு கூர்ந்தார், குமாரனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்னா அந்த வார்த்தை உண்மைங்க, அந்த வார்த்தை உண்மை. எவ்வளவு திட்டமிட்டு இருக்கு பாருங்க. சரி, இப்ப நான்காவது வாக்கியமாக அங்கே சொல்லப்பட்டது, டிக்ளேர் பண்றாங்க. இங்கே நான்காவது வாக்கியம் தின்படியே பாவம் இயேசுவின் மேல சுமத்தப்பட்டது. அவர் சொல்லுகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை. ஏன்னா முதல் வாக்கியம் சொல்லும்போது என்னன்னு சொன்னாரு? முதல் வாக்கியத்துல பிதாவே இவர்களுக்கு, முதல் வாக்கியத்துல சொல்லும்போது என்னன்னு தான் சொன்னாரு? பிதாவேன்னு தான் சொன்னார், பிதாவேன்னு தான் சொன்னார். கடைசி வாக்கியமும் என்னதான் சொல்றாரு? பிதாவேன்னு தான் சொல்லுவார். ஆனா இப்ப நடுவுல சொல்லும்போது என்ன சொல்றாரு? ஏன் தேவனே. அப்ப இந்த வாக்கியம் சொல்லும் போது அரபிகள் ரொம்ப அருமையா இன்டர்பிரேஷன் கொடுப்பாங்க. இந்த வாக்கியம் சொல்லப்படுகிற போதுதான் உலகத்தின் ஒட்டுமொத்த பாவமும் யார் மேல சுமத்தப்பட்டு கொண்டிருந்ததா? இயேசு கிறிஸ்துவின் மேல சுமத்தப்பட்டு கொண்டிருந்தது. அதனாலதான் இப்ப பாவத்துக்கும் பிதாவுக்கும் சம்மந்தம் கிடையாது இல்லையா? அதனால பிதாவேன்னு சொல்லாம என் தேவனே, என் தேவனே, ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சொன்னார். சரி, இப்ப இது ஏசாயால எழுதப்பட்டிருக்கா பிரதர்? அந்த 53வது அதிகாரத்தில் அவர் எழுதியிருக்கிறாரா பிரதர்?
அதாவது இயேசுவின் மேல முழு பாவமும் சுமத்தப்படும் என்பது எழுதப்பட்டிருக்கிறதா அப்படின்னா எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா புஸ்தகம் 53வது அதிகாரம் 6வது வசனம், 6வது வசனம்.
நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழிதப்பித் திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம்.
நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழிதப்பித் திரிந்து அவனவன் வழிகளில் போனோம்.
கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும்
கர்த்தரோ, அந்த வார்த்தைகளெல்லாம் தெளிவா சொல்றாரு பாருங்க. எல்லாருடைய, சொல்லுங்க, எல்லாருடைய அக்கிரமத்தையும்
அவர் மேல் விழப்பண்ணினார்.
அவர் மேல் விழப்பண்ணினார். எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். பொது மொழிபெயர்ப்புல இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்கும், இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்கும். அக்கிரமம்னா நமக்கு விளங்க மாட்டேங்குது இல்லையா? விளங்க மாட்டேங்குது இல்லையா? பொது மொழிபெயர்ப்புல வாசியம் வரலாம். 53.
ஆடுகளைப் போல நாம் அனைவரும் வழி தவறி அலைந்தோம்.
ஆடுகளைப் போல நாம் அனைவரும், கொஞ்சம் நிறுத்தி வாசிங்க. நாம் ஆடுகளைப் போல,
நாம் அனைவரும்
மன்னிக்கணும், நாம் அனைவரும்
வழி தவறி அலைந்தோம்.
வழி தவறி அலைந்தோம்.
நாம் எல்லாரும்
நாம் எல்லாரும்
நம் வழியே நடந்தோம்.
நம் வழியே நடந்தோம். இஷ்டம் போல, அதாவது என்ன அர்த்தம்னா இஷ்டம் போல நடந்தோம்.
ஆண்டவரோ ஆண்டவரோ
ஆண்டவரோ, நல்லா கவனிங்க, நம்ம வழி தப்பி நடந்தோம், நம்ம இஷ்டம் போல நடந்தோம். அப்ப நம்ம இஷ்டம் போல நடந்து நம்ம வழி தப்பி நடந்தா யாரைத்தான் தண்டிக்கணும்? நம்மளைத்தானே தண்டிக்கணும். ஆனா ஆண்டவரோ
நம் அனைவரின் தீச்செயல்களையும்
ஒரு ஆளுடையதையா சொல்லுங்க, நாம் அனைவருடைய என்ன செயல்களையா? எல்லா தீமையான செயல்களையும்
அவர் மேல் சுமத்தினார்.
அவர் மேல் சுமத்தினார். எவ்வளவு தெளிவா ஏசாயா எழுதுறாருல. ஏசாயாவுக்கு எப்படிங்க தெரியும் இயேசு வந்து அவர் மேல இப்படி பாவம் சுமத்தப்படுதுன்னு அவருக்கு எப்படி தெரியும்? அப்படியே புட்டு புட்டு வைக்கிறார் பாருங்க. அந்த சிலுவையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஏசாயா 53வது அதிகாரத்துல என்ன பண்றாரு? புட்டு புட்டு வைக்கிறார் பாருங்க. சரி, நான் உங்களுக்கு நினைவில் வருவதற்காக ஆரம்பத்துல இருந்து ஒரே ஒரு ரிமைண்ட் பண்ணிடுவோம். சரியா? ரிமைண்ட் பண்ணிடுவோம். நான் ரெண்டையும் கேட்பேன், நீங்க ரெண்டுக்கும் பதில் சொல்லணும். ரெண்டு வாக்கியம் என்னன்னு கேட்பேன். சரியா? முதல் வாக்கியம் என்ன? முதல் வாக்கியம் என்ன? சத்தமா சொல்லுங்க. நான் சொல்ற ஆதியில நான் சொல்றது தோட்டத்துக்கு சொல்லுங்க, அப்புறம் அவங்க சொல்லலாம். தோட்டத்துல முதல் வாக்கியம் என்ன? நீ எங்கே இருக்கிறாய்ன்னு கேட்கிறார், கண்டம் பண்றார். இதுக்கு இயேசு எப்படி பதில் சொல்றாரு? பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று. Very good, very good, very good. சரி, ரெண்டாவது வாக்கியத்துக்கு போலாம். ரெண்டாவது வாக்கியம் என்ன தோட்டத்துல?
நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார் அப்படின்னு கேட்டார் இல்லையா? நான் புசிக்க வேண்டாம் என்று உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை, அந்த விருட்சத்தின் கனியை புசிச்சதுனாலதான் நாம எந்த வாழ்வை இழந்தோம்? நிறை வாழ்வை இழந்தோம். அந்த விருட்சத்தின் கனியை புசிச்சதுனாலதான் கண்கள் திறக்கப்பட்டு என்னவோ ஆனோம், நிர்வாணிகளும் ஆனோம் இல்லையா? இது தோட்டத்துல. இங்க சிலுவைக்கு வாங்க, சிலுவைக்கு வாங்க. அங்க அங்க நீ நிர்வாணிகளா இருந்தீங்க, இருக்கு நிர்வாணியான்னு கேட்டாரு. அதுக்கடுத்து என்ன கேட்டாரு? புசிக்க வேண்டாம் என்று விளக்கின விருட்சத்தின் கனியை புசிச்சியான்னு கேட்டார். நிறை வாழ்வை இழந்துட்டோம். இப்ப சிலுவையில் இயேசு என்ன சொன்னார்? நீ இன்றைக்கு என்னுடனே கூட, நீ இன்றைக்கு என் கூட இப்ப மறிச்சாலும் என் கூட நீ எங்க வந்துருவ? பரதீச. பொது மொழிபெயர்ப்பு மாதிரி சொல்லுங்க, புரியுற மாதிரி சொல்லுங்க. பரதீசுங்கிறத எப்படி சொல்லலாம்? Very good. நீ இன்றைக்கு என்னுடனே கூட எங்க இருப்ப அப்படின்னு சொல்லும் போதே, நிர்வாணிக்காக பரிந்து பேசும் போதே அவர் என்ன ஆக்கப்பட்டாரா? நிர்வாணி ஆக்கப்பட்டார். Very good, very good. சரி, மூணாவது வாக்கியத்துக்கு வருவோமா? மூணாவது வாக்கியத்துக்கு வருவோமா? மூணாவது யாரை பார்த்து பேசினாரு? இங்க அங்க சிலுவையிலையும் யாரை பார்த்து தான் பேசினாரு? சரி, இங்க தோட்டத்துல அந்த ஸ்திரீயானவள் என்ன செஞ்சா? எல்லாவற்றையும் கெடுத்து போட்டா. ஆண்டவர் என்ன கேட்டார்? என்ன கேட்டார்? அதை சொல்லுங்க. என்ன கேள்வி கேட்டார்? நீ இப்படி செய்தது, நான் சொல்றதுலே அந்த விதமே வித்தியாசமா இருக்கணும். நீ இப்படி செய்தது என்ன? எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டா? கெடுத்துட்டா, கெடுத்துட்டா. சிலுவையில இயேசு என்ன சொன்னார்? ஸ்திரீயே அதோ உன். அங்க ஸ்திரீயானவள் எல்லாவற்றையும் கெடுத்தால், இங்க ஸ்திரீயினிடத்தில் பிறந்த குமாரன் எல்லாவற்றையும் சரி செய்து முடித்தார். அல்லேலூயா. சரி, அடுத்தது போலாமா? நாலாவது போமா? சரி, நாலாவது வாக்கியம். இங்கே யாரை பார்த்து பேசினாரு? சர்ப்பத்தை பார்த்து பேசினாரு. பனிஷ் பண்ணாரு. பனிஷ் பண்ணி முடிக்கிறப்ப, பனிஷ்மெண்ட்டை முடிக்கிறப்ப என்னன்னு சொன்னாரு? அவர் உன் தலையை, நீ அவர் குதிங்காலை. அப்ப இங்கதான் சிலுவை மரணம் முத முதையா என்ன செய்யப்படுகிறது? டிக்ளர், தீர்மானம் பண்ணப்படுகிறது, டிக்ளர் பண்ணப்படுகிறது. இங்க அந்த தீர்மானம் என்ன செய்யப்படுகிறது? நிறைவேற்றப்படுகிறது. உலகத்தின் ஒட்டுமொத்த பாவமும் இயேசுவின் மேலே சுமத்தப்பட்டது. நம் எல்லாருடைய தீச்செயல்களும் அவர் மேல் சுமத்தினார். அல்லேலூயா. இது வரைக்கும் விளங்கிருச்சா? விளங்குனவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சரி, ஐந்தாவது வாக்கியத்திற்குள்ளே போகலாம். ஐந்தாவது வாக்கியத்திற்குள்ளே போகலாம். ஆதியாகம புஸ்தகம், ஆதியாகம புஸ்தகம் ஐந்தாவது வாக்கியம். ஆதியாகம புஸ்தகம் 3வது அதிகாரம் 16வது வசனம். ஆதியாகம புஸ்தகம் 3வது அதிகாரம் 16வது வசனம்.
அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன்.
ம் ம் ஒரு நிமிஷம், யாவரும் அப்படியே எழுந்து நில்லுங்க பார்க்கலாம். சீக்கிரமா சீக்கிரமா.
வந்துச்சிங்களா? அப்படியே எல்லாரும் இந்த சுவத்தை பார்த்து திரும்புங்க பார்க்கலாம். இந்த பக்கம் திரும்புங்க பார்க்கலாம். எல்லாரும் சீக்கிரமா திரும்பிட்டீங்களா?